உங்கள் பகுதி செய்திகள் இடம்பெறும் News twenty five.
Kumbeswarar கோவில் திருப்பணிகள் மும்முரம். பணியாளர்களுக்கு அன்னதானம் வழங்கி சிவனடியார்கள் மகிழ்ச்சி. கோவில் மாநகரில் பிரசித்தி பெற்ற சிவாலயமான ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோவிலில் தற்போது கும்பாபிஷேகத்தை ஒட்டி திருப்பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இந்த திருப்பணிகளில் உழவார பணிகள் மேற்கொண்டு வரும் அடியார்களுக்கும் பணியாளர்களுக்கும் மதிய உணவு வழங்குவதற்காக பலரும் போட்டி போட்டுக் கொண்டு அன்னதானம் வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் கும்பகோணம் ஆதிகும்பேஸ்வரர் திருக்கோவில் பின்புறம் வசிக்கும் ஹரிபிரசன்னா, லதா சுஜாதா, கோபாலகிருஷ்ணன், சுபா, சுகன்யா, பவானி ஆகியோர் சாம்பார் சாதம், தயிர் சாதம், கூட்டு பொரியல், பாயாசம் என பல வகை உணவுகள் வழங்கி அவர்களை மகிழ்வித்தனர்.
சேவார்த்திகளின் சேவையை கும்பேஸ்வரர் கோவில் செயல் அலுவலர் முருகன் உள்ளிட்டோர் பாராட்டி வாழ்த்தினர். இதேபோல் இன்று ஆதிகும்பேஸ்வரர் திருக்கோவிலில் மதிய உணவை ரேவதி குழுவினர் ஏராளமான பெண்கள் அறுசுவை உணவாக வழங்கினர். வாங்க வாங்க வாங்க. சாப்பாடு தாராளமாக வைங்க அவருக்கு. ஆ. அம்மா.